ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ரசம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, 4 பல் பூண்டு, கொஞ்சம் காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா போட்டு இதை நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புளி கரைச்சலில் போட்டு இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். கரைச்சதை பாருங்கள், ரசம் நுர கட்டி வரும்போது இறக்கிடணும். வேணுன்னா கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இந்த ரசம். நுர கட்டி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பவுலில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், செம்ம டேஸ்டியான ரசம் ரெடி. நீங்களும் இந்த ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.